வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இது என்ன இடம் அப்படின்னு கேட்குறீங்களா? மேட்டுப்பாளையம் ரயில் நிலையம் தாங்க. இந்த மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்துக்கு என்ட்ரன்ஸே இப்படி தான் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா மேம்பாட்டு பணிகள் நடைபெறுகிறது. இப்போ இந்த பிளாட்ஃபாரத்தை தாண்டி ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல தான் டிக்கெட் புக்கிங் அப்படிங்கிறதும் இருக்கிறது. இப்போது மேட்டுப்பாளையத்தில் இருந்து நம்முடைய பயணம் தொடங்கிருச்சு. நம்முடைய சொந்த ஊர் நோக்கி நம்முடைய பயணம் அப்படிங்கிறதும் இருக்கிறது. கடந்த வீடியோக்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தஞ்சாவூரில் இருந்து கிளம்பி மேட்டுப்பாளையம் வரைக்கும் வந்துட்டு மேட்டுப்பாளையத்தில் இருந்து நம்ம கோத்தகிரி போயிருந்தோம். கோத்தகிரியில் இருந்து ஊட்டி போயிட்டு அப்புறம் குன்னூரில் இருந்து அந்த மலை ரயிலில் ட்ரை பண்ணி நம்ம நிச்சயமாக மேட்டுப்பாளையத்துக்கு வந்திருந்தோம். மேட்டுப்பாளையத்துக்கு நம்ம வந்து சேர்ந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 5:45 ஆயிடுச்சுங்க. டிக்கெட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எந்த டிக்கெட் அப்படின்னா நம்ம போகக்கூடிய ட்ரெயின் தூத்துக்குடி நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயினில் இங்கேருந்து நம்ம திண்டுக்கல் வரைக்குமே ட்ராவல் பண்ண போகிறோம். ஈவினிங் 7:45 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயில் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரயிலுடைய டீட்டெயிலை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட ரயில் ட்ரெயின் நம்பர் 16765 அப்படிங்கிற நம்பரில் தூத்துக்குடி நோக்கி மேட்டுப்பாளையத்தில் இருந்து இயங்கக்கூடிய வாரம் இருமுறை செல்லக்கூடிய ரயில். இந்த ரயில் ஞாயிறு மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மேட்டுப்பாளையத்தில் இருந்து புறப்படுகிறது. மேட்டுப்பாளையத்தில் இருந்து ஈவினிங் 7:45 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலையில் 4:15 மணிக்கு இந்த ரயிலானது தூத்துக்குடியை சென்றடைகிறது. இந்த ரயில் போகக்கூடிய ரூட் அப்படிங்கிறது ரொம்பவும் டிமாண்டான ரூட் அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நானும் வந்தேன். ஆனால் கூட்டம் கண்டிப்பாக இருக்கும், கோயம்புத்தூருக்கு அப்புறம் நிச்சயமாக இருக்கும். இப்போ மேட்டுப்பாளையத்திலிருந்து ஓரளவு சீட் அப்படிங்கிறது ஃபுல்லாகிடுச்சுங்க. இப்போ மேட்டுப்பாளையத்திலிருந்து நம்ம கிளம்பிட்டோம். நீங்கள் ஆப்போசிட்டில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ட்ரெயின் காலையில் நம்ம வந்த ட்ரெயின் நீலகிரி நோக்கி, அதாவது நீலகிரி அப்படின்னா மேட்டுப்பாளையம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் நீலகிரி எக்ஸ்பிரஸ் ரயில். இது சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்பட்டு மேட்டுப்பாளையம் வரைக்கும் இயங்கக்கூடிய LHB வகையிலான பெட்டிகளை கொண்டு இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலில் தான் நம்ம காலையில் வந்தோம். இந்த ட்ரெயினை கடந்து இப்போது நம்முடைய பயணம் மேட்டுப்பாளையத்தை நோக்கி, மேட்டுப்பாளையத்தில் இருந்து, மேட்டுப்பாளையத்தை நோக்கி அப்படின்னு சொல்ல முடியாது, மேட்டுப்பாளையத்தில் இருந்து திண்டுக்கல் வரைக்குமே போய்கிட்டு இருக்கு. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் தூத்துக்குடி வரைக்கும் இந்த ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறது கிடையாதுங்க. ஆனால் தூத்துக்குடி அந்த பகுதியை சேர்ந்த மக்களுக்கு ரொம்பவும் பயனுள்ள ரயிலாக இருக்கிறது. நம்ம ட்ராவல் பண்ண போகிறது திண்டுக்கல் வரைக்கும் தான். இப்போது இந்த ட்ரெயினில் திண்டுக்கல் வரைக்கும் 80 ரூபா டிக்கெட்டு. இதே இன்னொரு ட்ரெயின் இருக்குங்க, நாளைக்கு திங்கக்கிழமை இயங்கக்கூடிய மேட்டுப்பாளையம் நோக்கி, மேட்டுப்பாளையத்தில் இருந்து திருநெல்வேலி நோக்கி செல்லக்கூடிய அந்த ரயிலில் செங்கோட்டை வழியாக, அதாவது தென்காசி வழியாக இயங்கக்கூடிய அந்த ட்ரெயினில் இன்னும் 15 ரூபா சேர்த்து இருக்கும். ஏன்னா அது வந்து சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். அந்த ஸ்பெஷல் பேர் எக்ஸ்பிரஸ் எப்போ நிறுத்துவாங்க அப்படின்னு தெரியாது. ஆனால் இந்த ரயில் அப்படிங்கிறது நிரந்தரமாக ஓடக்கூடிய ஒரு ரயிலாகத்தான் இருக்கிறது. இந்த ரயிலில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேட்டுப்பாளையத்தில் இருந்து இப்போ நம்ம கிளம்பியாச்சுங்க. ஒரு குளிரான காலகட்டம். இன்னும் 2-3 நாட்களில் மார்கழியும் பிறந்துற போகுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்படி வெதர் இருக்கும் அப்படின்னு கணிச்சிட்டு நம்ம நிச்சயமாக ஊட்டிக்கு வரணும். இப்போது மேட்டுப்பாளையத்தில் இருந்து கிளம்புன நமக்கு அடுத்து இருக்கக்கூடிய அஃபீஷியல் ஹால்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர் தாங்க. மேட்டுப்பாளையத்திலிருந்து கிளம்பக்கூடிய நம்முடைய ட்ரெயினுக்கு கோயம்புத்தூரில் 8:25 மணிக்கு வரணும். ஆனால் அவ்வளோ நேரத்தில் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக லேட்டாக தான் செய்யும். கோயம்புத்தூருக்கு ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் வரக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது மேட்டுப்பாளையத்திலிருந்து எனக்கு 2 ஆப்ஷன் அப்படிங்கிறது இருந்தது. ஈவினிங் 5:45க்கு வந்ததுனால அங்கே ஒரே தான் சாப்பிட்டுட்டு நம்ம ஒன்று ட்ரெயினில் போயிடலாமா இல்லை பஸ்ஸில் போயிடலாமா அப்படின்னு யோசித்தோம். பஸ்ஸில் போகணும் அப்படின்னா அங்கேருந்து திருப்பூர் போய் திருப்பூர்லேருந்து நம்ம சொந்த ஊரான தேனிக்கு வரணும். ஆனால் மேட்டுப்பாளையத்தில் இருந்து இன்றைக்கி ட்ரெயின், ஞாயிற்றுக்கிழமை ட்ரெயின் இருக்கிறது அப்படிங்கிறதுனால நிச்சயமாக இந்த ரயிலை நம்மளால் பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால நம்ம கிளம்பியாச்சு. இப்போ கோயம்புத்தூரில் நம்முடைய ட்ரெயின் இங்கே இருந்து கிளம்பி போகுதுங்க. கோயம்புத்தூரை பொறுத்தளவு ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம்லேயே நம்ம ட்ரெயின் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. இந்த ட்ரெயின் போகக்கூடிய ரூட் அப்படிங்கிறது ரொம்பவும் வித்தியாசமான ரூட் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ கோயம்புத்தூரில் இருந்து திண்டுக்கலுக்கு போகிறதுக்கு ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கிறது. நாகர்கோவில் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின் காலையில் பயணிகள் ரயிலாக கிளம்பும், ஈவினிங் வந்து அதுவே எக்ஸ்பிரஸ் ரயிலாக கிளம்பும். இங்கே இருந்து திருப்பூர், திருப்பூரில் இருந்து ஈரோடு, ஈரோடுலேருந்து கரூர், கரூர் வழியாக திண்டுக்கல் போய் அங்கேருந்து போகும். ஆனால் இந்த ட்ரெயின் போகக்கூடிய ரூட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மேட்டுப்பாளையத்திலிருந்து கிளம்பக்கூடிய நம்முடைய ரயிலானது அங்கே இருந்து டைரக்டாக கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்லேருந்து கிணத்துக்கடவு அப்படிங்கிற நிறுத்தத்தில் நிற்கும். அதுக்கப்புறம் பொள்ளாச்சி, பொள்ளாச்சிக்கு அப்புறம் உடுமலைப்பேட்டை, உடுமலைப்பேட்டைக்கு அப்புறம் பழனி, பழனிக்கு அப்புறம் ஒட்டன்சத்திரம், ஒட்டன்சத்திரத்துக்கு அப்புறம் திண்டுக்கல், திண்டுக்கல்லேருந்து அஸ் யூஸ்வல் மதுரை, விருதுநகர், கோவில்பட்டி, வாஞ்சிமணியாச்சி எல்லாம் தாண்டி மறுநாள் காலையில் 4:45 மணிக்கு நம்முடைய ரயிலானது போய் சேரக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தூத்துக்குடி. தூத்துக்குடிக்கும் மேட்டுப்பாளையத்துக்கும் நல்ல இணைப்பு அப்படிங்கிறது இருக்கிறது வணிக ரீதியாக. ஆக நிறைய மக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த ரயிலில் தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். கோயம்புத்தூர்லேயே ஓரளவு ட்ரெயின் ஃபுல்லாகிடுச்சுங்க. இப்போது இந்த ட்ரெயினில் என்னென்ன கோச் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலையும் நம்ம பார்த்தாகணும். அது மட்டும் இல்லாமல் வாரம் 2 முறை இயங்கக்கூடிய இந்த ரயிலை நிரந்தரமாக்கணும். நிரந்தரமாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு, நிரந்தரமாக தினசரி இயக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை இருக்கிறது. தூத்துக்குடியை பொறுத்தளவு LHB வகையிலான பெட்டிகள் இருக்குமோ அப்படின்னு நானும் நினச்சிட்டு இருந்தேன், இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ICF ரேக்கில் அந்த பழைய DLF கோச்சில் தான் நம்முடைய ட்ரெயினும் ஆப்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூர் ஜங்ஷனுடைய கடைசி பகுதிக்கு நிச்சயமாக நம்ம வந்துட்டோங்க. இந்த கோயம்புத்தூரை பொறுத்தளவு நீங்கள் இந்த ஆப்போசிட்டில் பார்க்குறீங்க இல்லையா, அது ஒரு ரயில் பெட்டி மாதிரி இருக்கும். ஆனால் அது ரயில் பெட்டி கிடையாது, அது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்.
இந்த ரெஸ்டாரண்ட்டை தாண்டி நம்முடைய பயணம் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம போத்தனூர் வழியாகத்தான் போய்கிட்டு இருக்கோம். ஆனால் போத்தனூர் வழியாக போய் அங்கேருந்து நமக்கு டைவர்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் போத்தனூரில் நம்முடைய ட்ரெயின் அப்படிங்கிறது நிற்கிறது கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். இப்போ போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகும்போது ஆப்போசிட்டில் ஒரு ட்ரெயின் வந்துட்டுருக்கு. இந்த ட்ரெயின் இன்னைக்கு லேட்டாக வந்துட்டுருக்குங்க. ரொம்பவும் டிமாண்டடான ட்ரெயின். இந்த ட்ரெயினில் நான் டிக்கெட்டு கிடைக்குமா அப்படின்னு பல நாட்கள் தேடியது உண்டு. அப்படி ஒரு முக்கியமான ரயில் இப்போ நம்மளை கடந்து போக போகிறது. திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து டெல்லியில் இருக்கக்கூடிய நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் செல்லக்கூடிய கேரளா எக்ஸ்பிரஸ் ரயில் தான் இப்போ நம்ம கடந்து போகிட்டு இருக்கிறது. இதற்கு அடுத்து வரக்கூடிய ட்ரெயின் வந்து ஆலப்புழா எக்ஸ்பிரஸ். ஆனால் கேரளா எக்ஸ்பிரஸுக்காக நம்ம ட்ரெயின் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். அங்கே பாருங்களேன், அந்த இரவு நேர வெளிச்சம் அப்படிங்கிறது எப்படி இருக்கிறது அப்படின்னு ரொம்பவும் வேகமாக செல்லக்கூடிய ட்ரெயின். ஆனால் இன்றைக்கி போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே ரொம்பவும் ஸ்லோவாக தான் வந்துட்டுருக்கு. போத்தனூரில் நமக்கு நிறுத்தம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அங்கே பார்த்தீங்களா, ரெட் சிக்னல் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அதனால் நிச்சயமாக போத்தனூரில் நம்ம நிற்க போகிறது கிடையாது. போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷனையும் கொஞ்சம் தாண்டி இப்போது நம்முடைய பயணம் அப்படிங்கிறது இருக்கிறது. இதை தாண்டி கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் தான் நமக்கு டைவர்ஷன் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இந்த போத்தனூர்லேருந்து டைரெக்டாக போகக்கூடிய ரூட்டு பாலக்காடு வழியாக கேரளாவுக்கு செல்லக்கூடிய ரூட்டு. பாலக்காடு கேரளா தான். ஆனால் நம்ம ட்ரெயினானது அங்கே இருந்து அப்படியே டைவர்ட் ஆகி கிணத்துக்கடவு வழியாக பொள்ளாச்சி போய் பொள்ளாச்சியில் இருந்து உடுமலைப்பேட்டை வழியாக செல்லக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு நமக்கு கிளியரன்ஸ் இருந்தது அப்படின்னா எல்லா ஸ்டேஷனையும் நம்மளால் காமிக்க முடியும். இப்போது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா கிணத்துக்கடவு. இந்த கிணத்துக்கடவுல ஆப்போசிட்டில் ஒரு ட்ரெயின் போகுது பாருங்களேன். கிணத்துக்கடவுக்கு நம்ம ட்ரெயின் வந்துருச்சுங்க. வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் இங்கே நின்றுட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி வரைக்கும் இருக்கக்கூடிய, ஏன் திண்டுக்கல் வரைக்குமே இருக்கக்கூடிய ரூட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரட்டை வழி பாதை அப்படிங்கிறது கிடையாது, சிங்கிள் லைன் தான். இந்த சிங்கிள் லைனில் ஏதாவது ஒரு ட்ரெயின் வந்தது அப்படின்னா நிச்சயமாக நம்ம வழிவிட்டு போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த வகையில் இந்த ட்ரெயினுக்காக நம்ம காத்திருந்தோம். நேற்று நைட்டு இதே ட்ரெயினில் தான் நம்முடைய பயணத்தை ஆரம்பித்தோம். ஆமாம், செம்மொழி எக்ஸ்பிரஸ்ங்க. செம்மொழி எக்ஸ்பிரஸ் எதுக்கு கிணத்துக்கடவு பக்கம் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த செம்மொழி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது மன்னார்குடியில் இருந்து கிளம்பி கோயம்புத்தூர் வரைக்கும் எக்ஸ்பிரஸ் ரயிலாக வருது. அதுக்கப்புறம் நம்முடைய இந்த செம்மொழி எக்ஸ்பிரஸ் அங்கே இருந்து ஒரு பேசஞ்சர் ட்ரெயினாக மாறிடுது. ஏசி கோச் தவிர மற்ற எல்லா கோச்லேயுமே நம்ம ட்ராவல் பண்ண முடியும். அதனால் நீங்கள் பார்த்துருக்கீங்க, பல்வேறு பெட்டிகள் அப்படிங்கிறது அடைக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் ஏசி கோச். அதை தவிர்த்து ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகளையும் கூட நம்ம ஏறிக்கலாம். காலையில் 5:20 மணிக்கு கிளம்பி பொள்ளாச்சி நோக்கி செல்லக்கூடிய இந்த செம்மொழி எக்ஸ்பிரஸ் ரயிலானது பாலக்காட்டிலிருந்து திருச்செந்தூர் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த பயணிகள் ரயிலுக்கு இணைப்பு ரயிலாக இருக்கிறது. அந்த இணைப்பு ரயிலை பயன்படுத்தி நம்ம கோயம்புத்தூர்லேருந்து டைரெக்டாக திருச்செந்தூர் வரைக்கும் போயிடலாம். ஆனால் பாலக்காட்டிலிருந்து வரும்போதே கூட்டமாக வரும். அதனால் கோயம்புத்தூர்லேருந்து திருச்செந்தூர் ட்ரெயின் ஆப்ஷனை கேன்சல் பண்ணிவிட்டு இந்த இணைப்பு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இப்போ கிணத்துக்கடவுல இருந்து நம்முடைய பயணம் அப்படிங்கிறது தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ காலையில் வந்துட்டு ரிட்டன் போகக்கூடிய ட்ரெயின் செம்மொழி எக்ஸ்பிரஸாக நைட்டு 12:30 மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பணும். அதுக்கு முன்னாடியும் ஒரு சிங்கிள் சர்வீஸ் பேசஞ்சர் ட்ரெயினாக ஆப்ரேட் ஆகுது. எங்கே வரைக்கும் அப்படின்னா மீண்டும் பொள்ளாச்சி வரைக்கும். பொள்ளாச்சிக்கு ஏன் வருது அப்படின்னா பாலக்காடு நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின் திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் பாலக்காடு நோக்கி செல்வதற்கு முன்பாக பொள்ளாச்சியில் நிற்கும். பாலக்காடு நோக்கி செல்வதற்கு முன்பாக திருச்செந்தூரிலிருந்து வரக்கூடிய அந்த பயணிகளை ஏற்றுக்கொண்டு வருவதற்காக இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது பொள்ளாச்சி ஜங்ஷனுங்க. இந்த பொள்ளாச்சி ஜங்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான பகுதியாக பார்க்கப்படுகிறது. ஏன் இது ஜங்ஷன்னு சொல்கிறாங்க அப்படின்னா 3 ரூட்டுகள் சந்திக்கக்கூடிய இடம். திண்டுக்கல்லிருந்து பழனி ஒட்டஞ்சத்திரம் வழியாக உடுமலைப்பேட்டை வந்து அங்கிருந்து பொள்ளாச்சி வரைக்கும் வரக்கூடிய அந்த ரூட்டும், இங்கே இருந்து பாலக்காடு நோக்கி செல்லக்கூடிய அந்த ரூட்டும், இங்கிருந்து கோயம்புத்தூர் நோக்கி செல்லக்கூடிய அந்த ரூட்டும் சந்திக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால பொள்ளாச்சி ஜங்ஷன் அப்படின்னு சொல்லப்படுது. இது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குது அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான விஷயம். இப்போ பொள்ளாச்சி ஜங்ஷனில் இருந்தும் நம்முடைய ட்ரெயின் அப்படிங்கிறது சரியான நேரத்தில் கிளம்பிருச்சு 9:30க்கு. இதுக்கடுத்து நமக்கு இருக்கக்கூடிய அஃபீஷியல் ஹால்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உடுமலைப்பேட்டை தான். இப்போது நம்ம பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த தூத்துக்குடி எக்ஸ்பிரஸுக்கு என்னென்ன கோச் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுதானே மெயினான விஷயம். மேட்டுப்பாளையத்திலிருந்து திண்டுக்கல் வரைக்கும் 80 ரூபா. பேரை பார்த்தாச்சு, கோச்சை பார்க்கணும்ல, வாங்க பார்க்கலாம். இந்த ட்ரெயின் நம்பர் 16765 அப்படின்னு இயங்கக்கூடிய, வாரம் 2 முறை இயங்கக்கூடிய தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் ரயிலுக்கு இருக்கக்கூடிய கோச் அப்படின்னு பார்த்தோன்னா வழக்கம் போல் அன்ரிசர்வ்டு பெட்டிகள் 4 பெட்டிகள் இருக்கிறது. தாராளமாக நம்ம பயணிக்க முடியும். இன்றைக்கி ஒரு ஞாயிற்றுக்கிழமையே கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஆனால் போக போக கூட்டம் அப்படிங்கிறது ஏறுது. இப்போ பொள்ளாச்சி வரைக்குமே ஓரளவு கூட்டம் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் உடுமலைப்பேட்டையை பொறுத்தளவு அதிகமான கூட்டம் ஏறும் அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா நான் உடுமலைப்பேட்டையில் வேலை பார்த்தேன் அப்படிங்கிறதுனால அந்த பகுதியினுடைய அந்த மக்களினுடைய கூட்டம் அப்படிங்கிறது எனக்கு நிச்சயமாக தெரியும். இதில் 4 அன்ரிசர்வ்டு கோச்சை தவிர 9 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. 9 ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகளை தவிர்த்து செகண்ட் ஏசி பெட்டி ஒரு பெட்டி இருக்கிறது. நான் சொன்னேன் இல்லைங்க, உடுமலைப்பேட்டையில் கூட்டம் அதிகமாக இருக்கும்னு. நீங்கள் பார்த்தீங்களா உடுமலைப்பேட்டையில் எந்த அளவுக்கு மக்கள் ஏறுனாங்க அப்படின்னு? உடுமலைப்பேட்டையிலேயே வண்டி ஃபுல்லாகிடுச்சுங்க. கிட்டத்தட்ட படியில் நின்றுட்டு போகிற அளவுக்கு கூட்டம் இல்லைனாலும் ஓரளவுக்கு கூட்டம் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த உடுமலைப்பேட்டை அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவும் பிடிச்ச ஏரியாங்க. எனக்கு அடைக்கலம் கொடுத்த ஏரியாவும் இந்த பகுதி தான்.
நான் கஷ்டப்பட்ட காலங்களில் எல்லாமே நிச்சயமாக இந்த பகுதி எனக்கு உதவி இருக்கிறது. என்னதான் நான் தேனி மாவட்டத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் தேனியில் வேலையை விட்டுட்டு அதுக்கடுத்து வேலை தேடிட்டு கொண்டு இருக்கும்போது உடுமலைப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், இந்த வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஓனரினுடைய பையன் நமக்கு தெரிஞ்சவர் அப்படிங்கிறதுனால, ஃப்ரெண்டு மூலமாக தெரியும் அப்படிங்கிறதுனால அப்பப்போ வந்து வேலை பார்த்துட்டு போன வழக்கம் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் இப்போ நான் உடுமலைப்பேட்டையில் இல்லை. இருந்தாலும் அந்த பழைய பாசம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை. உடுமலைப்பேட்டையிலிருந்து நம்ம ஏற்கனவே ட்ராவல் பண்ணியிருக்கோம். உடுமலைப்பேட்டையில் இருந்து திண்டுக்கல் வரைக்கும் இதே ரூட்டில் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம். எப்படின்னா மேட்டுப்பாளையத்தில் இருந்து திருநெல்வேலி நோக்கி செல்லக்கூடிய அந்த பேசஞ்சர் ட்ரெயினில் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம். உடனே அந்த ட்ரெயினையும் கொஞ்ச நாள் நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ உடுமலைப்பேட்டை விட்டு கடந்தோன்னே நமக்கு பழனி, ஒட்டஞ்சத்திரம் ஆகிய நிலையங்கள் இருக்கும். நான் தூங்குறேன், திண்டுக்கல்ல உங்களை மீட் பண்ணுறேன். திண்டுக்கல் ரயில் நிலையம் உங்களை வரவேற்கிறது. நம்முடைய பயணமும் இனிதே இதோடு நிறைவடைகிறது. இதற்கடுத்து அடுத்த மாதம் வேறு ஏதாவது பிளானில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.